ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கன்னிமார் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம பொங்கல் வச்சு பண்ணலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணி இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஒரு 3 o'clock வாக்கில் நம்ம வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து நம்ம அலங்காரங்கள் பண்ணி புதுசாக வந்து நம்ம ஒரு முருகன் வாங்கி இன்றைக்கி வைக்கலாம் அப்படின்றதுனால, இன்னொன்று தமிழ் கடவுள் முருகர். ஸோ அதே கடவுளை வந்து இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு அரை அடிக்கு கொஞ்சம் கூட அந்த சைஸில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படி ரொம்ப நாளாக வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இன்றைக்கி வந்து பித்தளையில் ஒரு முருகன் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கன்னிமார் கீழேயே ஏற்கனவே ஒரு வேல் வச்சுருந்தோம். அந்த வேல் பக்கத்துலேயே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அதனால ஒய்ஃபு, அம்மா, பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கு. ஒய்ஃப் பொங்கல் வைக்கிறாங்க பாருங்க. அந்த பொங்கல் பொங்கும் போது அவங்க அழகாக குலவையெல்லாம் போடுவாங்க. நம்ம பொங்கல் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து நமக்கு தமிழ் புத்தாண்டுக்கு பொங்கலும் வைக்கலாம் அப்படின்ற அந்த பிளானும் தான். இப்போ பொங்கலும் பொங்க போகுது. பொங்கலை பொங்கின பிறகு நம்ம பொங்கல் இது பண்ணிட்டு நம்ம வந்து அடுத்து கன்னிமார்களுக்கு அலங்காரம் பண்ணி நம்ம அந்த ப்ராசஸாக அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். பாருங்கள், பொங்கல் பொங்குது, குலவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. குலவை 3 குலவையை போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து அரிசி போடுவோம். முதல்ல தேவையில்லாத அந்த மேலாப்பில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு என்ன ப்ராசஸோ அதை வந்து பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் தான் இருக்குது. நம்ம போடி இபி ஆஃபீஸ்லேருந்து அந்த ரோட்டில் நேராக வந்தோம் அப்படின்னம்னா உள்ளே இருக்கும். இதை வந்து முட்டுக்கொம்பை ஏரியான்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா மரக்காமலை பழைய ரோடு உள்ளே போகும், மண் ரோடு, அதுக்கு முன்னாடியே இருக்குது. தெரியல அப்படின்னம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து மேப் வந்து லிங்கை வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கன்னிமார் வந்து கன்னிமார் இருக்காங்க. இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னம்னா கன்னிமாருக்குள்ள அந்த இதுக்குள்ளேயே என்ன சொல்லுவாங்க, அந்த கருவறைக்குள்ளேயே வந்து சிவலிங்கமும் இருக்குது, சிவனும் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னம்னா சிவன் கோயில் கட்டணும்னு தான் நம்ம எல்லா பிளானும் பண்ணோம். நமக்கு முன்னாடி ஒரு சிலை கிடச்சிச்சு, அதை பற்றிலாம் நான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா சிவன் தான், சிவனை வச்சு தான் நம்ம வழிபாடு பண்ணோம். அந்த இடத்துல வந்து புத்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட அது ரொம்ப வருஷமாக இருந்து தோட்டம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்து அந்த ஏரியா மக்கள் சொல்லுவாங்க, அங்கே வந்து ஒரு 6 அடிக்கு ஒரு பெரிய புத்தே இருந்துச்சுன்னு சொல்லி. ரோடு போடும்போது தான் அந்த புத்து இது பண்ணிட்டாங்க, டேமேஜ் பண்ணிட்டாங்க. அது இப்போ நம்ம இடத்துலயே இருக்குது. அந்த இடத்துல வந்து இப்போ பாருங்க, நான் வந்து அரிசி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த இடத்துல தான் வந்து நம்ம அந்த கிடைச்ச சிவலிங்கத்தை வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நாட்களாக ஒரு லிங்கம், ஒரு நந்தி வாங்கினோம். அப்படி அப்படியே விநாயகர் வந்தார். அப்புறம் கோயிலாகவே கட்டி இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் கட்டுறதுக்கு தான் எல்லா ப்ராசஸும் பண்ணோம். அப்புறம் கன்னிமார் வைக்கலான்னு சொல்லி பண்ணும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக கன்னிமார் கோயிலாகவே மாறிடுச்சு. பாருங்க, இப்போ வந்து எல்லாமே வந்து நான் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி முன்னாடி எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வில்வ மரம்லாம் வச்சுருக்கேன் முன்னாடி, அதாவது உள்ளே இருந்ததை எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். பார்க்கலாம் அதோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கன்னி அழகாக நாகம்மா எப்படி இருக்காங்க, கோலம் போட்டிருக்காங்க அம்மா முன்னாடி நீட்டாக அழகாக பாருங்கள். அப்படியே உள்ளே நம்ம போகிறோம். போனோடனே நம்ம இவங்க தான் முதல்ல இருந்தவங்க. இவங்களுக்கு கீழே தான் வந்து இப்போ புத்தே இருக்குது. புத்துக்கு மேலே தான் நம்ம கோயிலே கட்டியிருக்கோம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம ரெகுலராக நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு. வீடியோ வந்து லாங் வீடியோ நான் அப்பப்போ தான் போடுவேன். இது வந்து நம்ம ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னம்னா அதுக்கு போடுவேன். மற்றபடி வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை நம்ம என்ன அலங்காரம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் ஒரு ஷார்ட்ஸாக ரிலீஸ் பண்ணிடுவேன். மோஸ்ட்லி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் தான் வரும். பாருங்கள், நம்ம வந்து பொங்கல் வச்சு படையல் போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து தலைவாழையில போட்டு படையல் போட்டுருவோம். அப்போ தான் அந்த படையலை ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நீங்களும் அடுத்து விசேஷங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கோயிலுக்கு வாங்க, விசிட் பண்ணுங்கள். இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா அதுவாக உருவானது தான். அப்புறம் நம்ம ஒரு விநாயகர் கோயிலும் பின்னாடி கட்டியிருக்கோம். இந்த விநாயகர் கோயிலுக்கு ஏற்றாப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இது எருக்கெல்லாம் வச்சுருக்கோம், வெள்ளை எருக்கெல்லாம். அதுவும் அழகாக வந்துருச்சு. பாருங்கள் விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லி. இவ்வளோ பெரிய இடத்துல அளவான ஒரு விநாயகர் தான். இன்னும் அந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணணும். அதுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் அடுத்து பார்த்துக்கலாம். சுற்றி வந்து ஒரு பூங்கா மாதிரி இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சமாக நான் செட் பண்ணிக்கிட்டே வரேன் பட்ஜெட்டை வச்சு. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்களும் நம்ம கோயிலுக்கு எதுவும் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் எதுவும் செய்யுங்க, வாங்க வந்து விசிட் பண்ணி பாருங்கள் எல்லாத்தையும். பூங்கா மாதிரி ஓரளவுக்கு நான் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து நிறையா மூலிகையெல்லாம் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் வந்து உத்ராட்சை அந்த மரமும் வச்சுருக்கேன். அப்புறம் மல்லிகைப்பூ நிறையா போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம்லாம் வச்சுருக்கேன். அது பாருங்கள் மல்லிகைப்பூ செடி. அதுக்கு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னம்னா இந்த இதுதான் உத்ராட்ச மரம் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 7 மாதம் ஆகுது. பார்க்கலாம் இது எத்தனை வருஷத்தில் வளருதுன்னு சொல்லி. இருக்கட்டும், எல்லாம் சாமி மரம் தானே, எப்போ வளர்ந்தாலும் சரி. நம்ம இருக்க இல்லாட்டியும் கூட பிள்ளையே வந்தாங்கன்னா அந்த உத்திராட்ச குட்டையை அவங்க பயன்படுத்தட்டும், வர்ற பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கட்டும். பார்க்கலாம். பாருங்க எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னு வரிசையாக மொத்த ஃபேமிலியுமேவும் அழகா ஹாய் சொல்லுங்க. எப்படி சொல்கிறாங்க பாருங்க, பையன் அழகா ஹாய் சொல்கிறாங்க, அம்மா ஹாய் சொல்கிறாங்க, பாப்பா உட்காந்துருக்கு. இப்போ வாங்க நம்ம கன்னிமாரி சிவன், இப்போ புதுசாக வாங்கின முருகர் எல்லாத்தையுமே ஒரு விசிட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி முன்மண்டபம் கட்டணும்னு தான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் பட்ஜெட் இல்லை, அதுக்குள்ளேயும் நமக்கு நிறையா செலவு அது இதுன்னு வந்துருச்சு. பார்க்கலாம், உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்களும் சப்போர்ட் பண்ணலாம் நமக்கு. அழகாக எல்லாத்துக்குமே டெக்கரேஷன் பண்ணி உள்ளே வந்து வரிசையாக 7 கன்னிமார்கள் அழகாக இருக்காங்க பாருங்கள். சப்த கன்னிகள் இருப்பாங்க. பிரம்மி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி எல்லாமே இருப்பாங்க. இப்போ பாருங்க, முருகன் அழகாக இருக்காரா, க்யூட்டாக இருக்காரான்றது நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். இப்போதைக்கு என்னால் ஒரு அளவான முருகன் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சிவலிங்கம், இவரை வச்சு தான் நம்ம வந்து கோயில் கட்டணும்னு பிளான் பண்ணோம். கடைசியில் வந்து இவர் சைடில் வந்துட்டார், நம்ம கன்னிமார் சென்டரில் வந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் இவரை வந்து கிழக்க பார்த்து தான் வச்சுருக்கோம். கன்னிமார் வந்து வடக்க பார்த்த மாதிரி இருக்காங்க. நம்ம கோயில் வந்து எப்படி அமையணுன்றது நம்ம கையில் கிடையாது. அது வந்து அதுவாக உருவாகி அதுவாக வந்துடும். நம்ம என்ன நினச்சாலும் அங்கே என்ன நடக்கணும்னு நினைக்கிறதோ அதுதான் நடக்கும். அதுதான் விதியும் கூட, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.